Guys, எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். கப்பலில் இப்போ சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்க கேப் டவுன் என்ற போர்ட்டுக்கு வந்திருக்கிறோம். கிளியரன்ஸ் கிடைக்கும் வரைக்கும் கப்பலை வெளியிலேயே அங்கர் போட்டு நிற்க சொல்லிட்டாங்க. 7 மைல் தூரத்தில் தான் எங்களோட கப்பல் நிற்குது. லேண்டை பார்த்தீங்கன்னாலே தெரியுது, ஒரே மலைகளாக தான் இருக்குது. எந்த மரங்களையுமே பார்க்க முடியல, ஆனால் வடிவாக இருக்குது. 24 டிகிரியில் தான் இருக்குது டெம்பரேச்சர். கப்பல் அங்கருக்கு வந்துட்டாலே எங்களோட பொடியலுக்கு சொல்ல தேவையில்ல, மீன் பிடிக்க தொடங்கிடுவாங்க. அதுவும் இங்கே நிறைய மீன்கள் கிடைக்கிறனாடி இரவு பகலண்டு பார்க்காம டியூட்டி போட்டு மீன் பிடிக்கிறாங்க. சின்ன சின்ன மீன்கள்னு நிறைய இருக்குது. சொன்னால் நம்புவீங்களோ தெரியாது, கிட்டத்தட்ட 40-45 கிலோவுக்கு பிடிச்சிருப்போம் இன்றைக்கு மட்டும். இனி ஒரே மீன் பொரியல் தான். எனக்கும் மீன் பிடிக்கிறதுக்கும் சம்மந்தம் கிடையாது, சாப்பிட மட்டும்தான் தெரியும். நாங்கள் மட்டும் இல்லாமல் இங்கே உள்ளூரில் இருக்கவங்க கூட போட்டை கொண்டு வந்து இரவில் மீனை அள்ளிட்டு போகிறாங்க. நல்ல வெளிச்சமான லைட் ஒன்று போடுறதுனாடி மீன்கள் எல்லாம் தேடி தேடி வருது. சும்மா தூண்டில் போடுறதும் எடுக்கிறது, தூண்டில் போடுறதும் எடுக்கிறது மாதிரி இருக்குது. இங்கே நிறைய மீன்கள் இருக்கனாடி அந்த பறவைகள் தெரியுமா, அந்த சீ பேர்டுன்னு சொல்கிறது, அது மட்டுமே ஒரு நூற்றுக்கணக்கான பறவைகள் வந்து எங்களோட கப்பலை சுற்றி வர பறந்து கொண்டிருக்குது.